குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. மயிலிட்டி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகள் ஆரம்பம். நாட்டை விட்டு தப்பியோடிய இஷாரா செவந்தி கெகல்பத்ர பத்மே சிஐடிக்கு கொடுத்த தகவல். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கு இடமளிக்க மாட்டேன், யாழில் ஜனாதிபதி சூளுரை. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, கடற்தொழில் நேரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ராஜீவன் மற்றும் சி வி கே சிவஞானம், அமைச்சின் செயலாளர்கள், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் கலந்து கொண்டனர். குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர்கள் நாயகம் ஐ சமிந்த பத்ராஜ, யாழ் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், பிரதி அமைச்சர்கள், யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ் மாவட்ட செயலகத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு முத்திரையும் தபால் தலையும் வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளுக்காக முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழான அபிவிருத்தி பணிகளை ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மேடை நிகழ்வுகள் மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் தலைவரின் வரவேற்புரையுடன் ஆரம்பமாகி கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ஏ சந்திரசேகர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் ந வேதநாயகன் கலந்து கொண்டனர். பின்பு ஜனாதிபதி உரையும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வுகளில் பிரதி அமைச்சர்களான சுனில் வட்டகல, உபாலி சமரசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், க இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜே ராஜீவன், கடற்தொழில் அமைச்சின் செயலாளர், பிரதம செயலாளர் உள்ளிட்ட திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவை புதுக்கடை நீதவான் நீதிமன்றின் பிரதிவாதி கூண்டில் வைத்து கொலை செய்ய உதவியதாக கூறப்படும் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தெரிய வந்துள்ளது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு பின்னர் இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட குழுவினரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கை போலீசார் இந்தோனேசியாவின் ஜகார்த்தா போலீசார் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து நடாத்திய கூட்டு நடவடிக்கையில் அண்மையில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களான ஹெஹல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பேகோ சமன் உள்ளிட்டோர் தற்போது எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவுகள் விசாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த குழுவிடம் இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளில் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாகவும் பல விடயங்கள் தெரியவந்துள்ளன. கொலைக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த இஷாரா செவ்வந்தி என்ற பெண் கொலைக்கு பிறகு வெளிநாட்டுக்கு தப்பி சென்றதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கெகல்பத்ர பத்மே மற்றும் அவரது குழுவினர் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடம் இருந்த இருபத்தி எட்டு கையடக்க தொலைபேசிகளை இந்தோனேசிய போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். பின்னர் இந்தோனேசிய போலீஸ் அதிகாரிகள் குறித்த கையடக்க தொலைபேசிகளை இலங்கை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதுடன் அவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டுள்ள தொலைபேசி அழைப்புகள் குறித்து விசாரணைகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டு மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடன் நல்லிணக்கத்துடனும் வாழ வேண்டும் எனவும் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் இனவாதத்தின் அடிப்படையில் வடக்கையும் தெற்கையும் குழப்பும் வகையில் சில அரசியல்வாதிகள் திட்டமிட்டுக் கொண்டிருப்பதாகவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஆகவே எந்த ஒரு இனவாத அரசியலுக்குள்ளும் சிக்கி இரையாக வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு இன்று விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மயிலிட்டி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்த பின்னர் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், பிரிந்திருந்த நாட்டு மக்களை கடந்த கால ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்கள் ஒன்றிணைத்துள்ளது. இனி ஒருபோதும் நாட்டு மக்கள் பிரிந்திருப்பதற்கு அனுமதிக்க முடியாது. வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு மலைநாடு என பிரிந்திருக்காமல் ஒரு நாட்டு மக்களாக வாழ வேண்டும். அதற்காக அரசாங்கம் கடும் முயற்சிகளை எடுத்துள்ளது. இந்த நிலையில் வடக்கு மாகாண மக்கள் முகம் கொடுத்துள்ள பொருளாதார பிரச்சனைகள் குறித்து நாங்கள் விசேடமாக அவதானம் செலுத்தியுள்ளோம். வடக்கில் அதிகளவான விவசாய தொழிலாளர்கள் உள்ளனர். அவர்களின் காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். யுத்தம் காரணமாக பாரிய அளவிலான காணிகளை படையினர் கைப்பற்றி முகாம்களை அமைத்துள்ளனர். இனி நாட்டில் யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கான சூழல் இல்லை. யுத்தம் வரும் என்ற நோக்கத்துடன் அந்த காணிகளை இனி வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை. யுத்தம் ஒன்று ஏற்படுவதை தடுக்கும் நோக்கிலேயே எமது அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. கடந்த கால அரசாங்கங்கள் மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என எண்ணி அந்த காணிகளை வைத்திருந்தன. இந்த நிலையில் திறந்துவிடக்கூடிய அனைத்து வீதிகளையும் விடுவிக்க வேண்டிய அனைத்து காணிகளை நாங்கள் மக்களுக்கு வழங்க தயாராக உள்ளோம். அதேபோல் வடமாகாண மீனவர்களின் பிரச்சினை குறித்தும் நாங்கள் அவதானம் செலுத்தியுள்ளோம். அதற்காகவே மயிலிட்டி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளோம். மேலும் தமிழக மீனவர்களிடமிருந்து எமது கடற்பரப்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு உள்ளது. அந்த வகையில் கச்சத்தீவை ஒருபோதும் யாருக்கும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. இன்று மாலை கச்சத்தீவுக்கு சென்று அங்குள்ள மீனவர்களை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளேன். எமது நாட்டின் நிலம், கடல், வானம் என அனைத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு வழங்க வேண்டியது எங்களின் தார்மீக பொறுப்பாகும். எமது நிலம், கடல் மற்றும் வான்பரப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எந்த ஒரு சக்திக்கும் நாம் அடிபணிய போவதில்லை என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மயிலடி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரித்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக விரட்டியடித்தனர். மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் பகுதியில் அபிவிருத்தி பணிக்கான அடிக்கலை நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார வருகை தந்தார். இதன்போது அந்த பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அந்த பகுதியில் நிற்க விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டனர். போலீசார் வயோதிபர்கள் எனவும் பாராது போராட்டக்காரர்களை தூஷண வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளினர். கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார், இராணுவத்தினர், விசேட அதிரடி படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலடிக்கு வருகை தந்திருந்தார். கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களைப் போன்று மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியது.